தற்போது கிடைத்த அண்மை செய்தி. பாஜகவினுடைய குடியரசுத் தலைவர் வேட்பாளராக பீகார் மாநில ஆளுநர் ராம்நாத் கோவிந்த் அறிவிக்கப்பட்டுள்ளார். பிரதமர் modi தலைமையில் நடைபெற்ற பாஜகவினுடைய ஆட்சி மன்ற குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது பீகார் மாநில ஆளுநராக உள்ள ராம்நாத் கோவிந்த் 1945ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி பிறந்தவர். உத்தரப்பிரதேசத்திலிருந்து பாஜகவின் சார்பில் 2 முறை மாநிலங்களவைக்கு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். பாஜகவினுடைய தலித் அணி தலைவராக இருந்தவர் ராம்நாத் கோவிந்த். delhi யில் வழக்கறிஞராக ராம்நாத் கோவிந்த் பணியாற்றியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் கான்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ராம்நாத் கோவிந்த். இந்த அண்மை செய்தி தொடர்பாக நமது delhi செய்தியாளர் மதியழகனிடம் விரிவான தகவல்களை கேட்கலாம். மதி, தற்போது பாஜகவினுடைய குடியரசுத் தலைவர் வேட்பாளராக பீகார் மாநில ஆளுநர் ராம்நாத் கோவிந்த் அறிவிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
நாட்டின் 14வது குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அடுத்த மாதம் 17ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதற்கான வேட்புமனு தாக்கலானது தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஆளும் பாரதிய ஜனதா, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் யாரை வேட்பாளராக நிறுத்துவது என்பது தொடர்பாக முடிவு செய்வதற்காக பாரதிய ஜனதாவினுடைய அதிகாரம், அதாவது முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் படைத்த உச்சபட்ச அமைப்பான நாடாளுமன்ற குழுவினுடைய கூட்டமானது அக்கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் தலைவர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர modi, வெங்கையா நாயுடு, சுஷ்மா சுவராஜ், அருண் ஜேட்லி உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். சுமார் 1 மணி நேரம் நடைபெற்ற இந்த கூட்டத்தின் முடிவில் 2 மணி அளவில் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியினுடைய தேசிய தலைவர் அமித்ஷா குடியரசுத் தலைவர் வேட்பாளராக NDA சார்பில் தற்பொழுதைய பீகார் மாநில ஆளுநராக இருக்கக்கூடிய ராம்நாத் கோவிந்த் அவர் நிறுத்தப்படுவார் என அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் தனது வேட்புமனுவினை வரும் 23ஆம் தேதி தாக்கல் செய்வார் எனவும் அமித்ஷா அறிவித்திருக்கிறார். இதன் மூலம் பாரதிய ஜனதா தனது வேட்பாளரை அறிவித்திருக்கிறது. எதிர்க்கட்சிகள் ஏற்கனவே பாஜக சார்பில் அமைக்கப்பட்ட 3 நபர்கள் குழுவானது சோனியா காந்தி, சீதாராம் யெச்சூரி உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்களை சந்தித்து பேசியது. அதுக்கு என்னவென்றால், தாம் நிறுத்தக்கூடிய வேட்பாளரை போட்டியின்றி வெற்றி பெற வைப்பதற்காக அனைத்து கட்சிகளிடமும் ஒரு ஒருமித்த கருத்து ஏற்படுத்துவதற்காக பாரதிய ஜனதா முயன்று வந்தது. அது மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சிகள் தரப்பிலும் 2 முறை கூட்டம் நடத்தப்பட்டும் அவர்கள் தற்பொழுது வரை அவர்களுடைய வேட்பாளரை அறிவிக்கவில்லை. அதற்கு காரணமாக என்ன சொல்லப்படுகிறது என்றால், பாரதிய ஜனதா அறிவிக்கும் வரை அவர்கள் பொறுமை காப்பதற்கு முடிவெடுத்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் பாரதிய ஜனதா தற்பொழுது தனது குடியரசுத் தலைவர் வேட்பாளரை அறிவித்திருக்கிறது. சரண்யா, ராம்நாத் கோவிந்தின் அவருடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் அவர் 1945ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் பிறந்திருக்கிறார். அவர் தற்பொழுது வயது 71 ஆகிறது. அவரை தற்பொழுது பீகார் மாநில ஆளுநராக இருக்கிறார். அவர் 2 முறை உத்தரப்பிரதேசத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ராம்நாத் கோவிந்தை பொறுத்த வரைக்கும் அவர் அடிப்படையில் ஒரு வழக்கறிஞராக இருந்திருக்கிறார். அதன் அடுத்தபடியாக தான் அவர் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து தற்பொழுது அவர் கட்சியினுடைய குடியரசுத் தலைவர் வேட்பாளராக ஆகியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக பார்க்கும் பொழுது ராம்நாத் கோவிந்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருக்கிறார். இதன் மூலம் தங்கள் நிறுத்தக்கூடிய வேட்பாளருக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும் என பாரதிய ஜனதா எதிர்பார்க்கிறது. அது மட்டுமல்லாமல் இவர் 2015ஆம் ஆண்டு, அதாவது ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி 2015ஆம் ஆண்டு முதல் பீகார் மாநிலத்தினுடைய ஆளுநராக அவர் இருந்து வருகிறார். சரண்யா,
மதியழகன், குடியரசுத் தலைவர் வேட்பாளருக்கு பலரது பெயர்கள் பரிசீலிக்கப்பட்ட நிலையில் தற்போது ராம்நாத் கோவிந்த் அவர்கள் குடியரசுத் தலைவர் வேட்பாளராக பாஜகவினுடைய சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதற்கான காரணங்கள் என்னென்ன?
அதாவது முதல் முதலாக பாரதிய ஜனதாவினுடைய இந்த குடியரசுத் தலைவர் வேட்பாளருடைய பெயரில் தற்பொழுது ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக இருக்கக்கூடிய ஒடிசாவை சேர்ந்த திரௌபதி முர்மு அவர்களுடைய பெயர் பேசப்பட்டது. ஏனென்றால் இதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டன. முதலாவதாக திரௌபதி முர்முவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த பெண். ஒரு பெண்ணை, அதுவும் பழங்குடி இனத்தை சேர்ந்தவரை வேட்பாளராக முன்னிறுத்தப்படும் பொழுது அனைத்து எதிர்க்கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் ஒப்புக்கொள்ளும். அது மட்டுமல்லாமல் அடுத்த ஆண்டு ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களில் தேர்தல் நடைபெற இருக்கின்றன. இதன் மூலம் ஒரு பழங்குடியினரை வேட்பாளராக முன்னிறுத்துவதன் மூலம் பாரதிய ஜனதா அங்கு வெற்றி பெற திட்டமிட்டிருக்கிறது என்று முதலில் பேசப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு பெயர்கள் அடிபட்டு வந்தன. குறிப்பாக பாரதிய ஜனதா சார்பில் 3 நபர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்ட பின்னர் அந்த குழு சோனியா காந்தி, சீதாராம் யெச்சூரி உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து பேசி தாங்கள் முன்னிறுத்தக்கூடிய வேட்பாளருக்கு நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்ற போட்டியின்றி வெற்றி பெறுவதற்கு பாரதிய ஜனதா முயன்று வந்தது. அப்பொழுது பல்வேறு பெயர்கள் பேசப்பட்டன. குறிப்பாக தற்பொழுது மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சுஷ்மா சுவராஜின் பெயர் பேசப்பட்டது. ஏனென்றால் சுஷ்மா சுவராஜை பொறுத்த வரைக்கும் அனைத்து எதிர்க்கட்சிகளிடம் அவருக்கு ஒரு நல்ல பெயர் இருக்கிறது. அனைத்து எதிர்க்கட்சிகளிடமும் அவர் அன்பாக பழகுபவர். எனவே அதன் காரணம் சுஷ்மா சுவராஜ் முன்னிறுத்தப்படலாம் என்ற ஒரு பேச்சு அடிபட்டது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு பெயர்கள் பேசப்பட்டன. குறிப்பாக பாரதிய ஜனதாவினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய முரளி மனோகர் ஜோஷி, தற்பொழுது மக்களவையினுடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய சுமித்ரா மகாஜன், சுஷ்மா சுவராஜ், இந்த 3 பெயர்களும் பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது எதிர்பார்க்காத வகையில் தற்போது ராம்நாத் கோவிந்தினுடைய பெயர் பரிந்துரைக்கப்பட்டு இருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணமாக என்ன பார்க்கப்படுகிறது என்றால், ராம்நாத் கோவிந்தை பொறுத்த வரைக்கும் அவர் மிகுந்த ஒரு பழமை வாய்ந்த அரசியல்வாதியாக இருக்கிறார். அவருக்கு பல்வேறு நிலைகளில் அனுபவமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் தொடர்ந்து 10 ஆண்டுகள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக இருந்திருக்கிறார். கடந்த 2 ஆண்டுகளாக அவர் தற்பொழுது ஆளுநராக இருந்து வருகிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதால் எதிர்க்கட்சிகள் இவருக்கு பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்காது என்ற ஒரு நிலையின் காரணமாக இவர்கள் இது போன்ற ஒரு அறிவிப்பினை எடுத்திருக்கலாம் என கூறப்படுகிறது. சரண்யா,
மதியழகன், ஏற்கனவே பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் எதிர்க்கட்சி தலைவர்களை சந்தித்து தங்களுடைய வேட்பாளருக்கு ஆதரவு கேட்டிருந்த நிலையில் தற்போது ராம்நாத் கோவிந்த் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இவருக்கு எதிர்க்கட்சிகள் தரப்பில் எப்படி வரவேற்பு இருக்கும்? இவரை பொது வேட்பாளராக எதிர்க்கட்சிகளும் ஏற்க வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக அதுதான் தற்பொழுது வரை விடை தெரியாத ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஏனென்றால் பாரதிய ஜனதா இந்த அறிவிப்பு வெளியிடுவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பாக தான் ராஷ்டிரிய ஜனதா தள ஐக்கிய ஜனதா தள கட்சியினுடைய தலைவர் நிதிஷ்குமார், அவரே தான் பீகார் மாநில முதல்வராகவும் இருக்கிறார். அவர்தான் ஒரு கருத்தினை தெரிவித்திருந்தார். என்னவென்றால், பாரதிய ஜனதா தனது குடியரசுத் தலைவர் வேட்பாளரை உடனடியாக அறிவிக்க வேண்டும், அப்பொழுதுதான் எதிர்க்கட்சிகள் அது தொடர்பாக உரிய முடிவெடுக்கும் என சிறிது நேரத்திற்கு முன்பாக தான் தெரிவித்திருந்தார். அவர் கருத்து தெரிவித்த சில மணி நேரங்களிலேயே தற்பொழுது இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டு இருக்கிறது. இதனை தொடர்ந்துதான் எதிர்க்கட்சிகள் இது தொடர்பாக என்ன முடிவெடுக்க இருக்கிறார்கள் நமக்கு தெரிய வரும். ஏனென்றால் 2 முறை அனைத்து எதிர்க்கட்சிகளுடைய கூட்டமானது நடைபெற்று வருகிறது. தற்பொழுது இன்று இவர் ராம்நாத் கோவிந்தினுடைய பெயர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நாளை அல்லது நாளை மறுநாள் அனைத்து எதிர்க்கட்சிகளினுடைய கூட்டம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் 2 முறை நடைபெற்ற அனைத்து எதிர்க்கட்சிகளுடைய கூட்டத்திலும் அவர்களும் ஒரு சில பெயரை பேசியிருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அதனை எதிர்க்கட்சிகள் அறிவிப்பு வெளியிடாமல் வைத்திருந்தன. ஏனென்றால் பாரதிய ஜனதா அறிவித்த பிறகு அதற்கு ஏற்றாற்போல் தங்களது வியூகங்களை வகுக்கலாம் என எதிர்க்கட்சிகள் முடிவு செய்திருந்தன. இந்த நிலையில் தற்பொழுது பாரதிய ஜனதா தனது வேட்பாளரை பட்டியலை அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக எதிர்க்கட்சிகளும் உரிய ஆலோசனையில் ஈடுபடுவார்கள். ஏனென்றால் இவரை ராம்நாத் கோவிந்தை எதிர்ப்பதால் தங்களுக்கு என்ன மாதிரியான பாதகங்கள் வரும், இவரை ஆதரிப்பதால் தங்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்கள் வரும் உள்ளிட்ட விஷயங்களை அவர்கள் ஆலோசிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தினாலும் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக குறைவாக தான் இருக்கும். ஏனென்றால் ஒருவேளை அப்படி அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தியும் அந்த வேட்பாளர் தோல்வியடையும் பட்சத்தில் அது எதிர்க்கட்சிகளுக்கு மிகுந்த ஒரு பாதகமாக அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதையெல்லாம் மனதில் கொண்டு ஒருவேளை ராம்நாத் கோவிந்தை எதிர்க்கட்சிகள் ஆதரிப்பதற்கான முடிவை எடுக்குமா அல்லது முடிவு என்ன வரப்போகிறது என்பதை தெரிந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் போட்டிக்கு தயாராவார்களா என்பதை நாம் இன்னும் ஓரிரு தினங்களில் எதிர்பார்க்கலாம். சரண்யா.